செல்வங்களையும் பணவரவுகளையும் வாரி வாரி தரும் திருப்பதி வெங்கடேஸ்வரரின் பரிபூர்ண அருள் பெற்றதுதான் ஸ்ரீ வெங்கடேஸ்வர லட்சுமி தீபம். இந்த தீபத்தின் ஒளியானது உங்கள் வீட்டில் உள்ள தீய சக்திகளை போக்குவது மட்டுமல்லாமல் நீங்கள் பட்ட கஷ்டங்கள் அனைத்திற்கும் தீர்வாக உங்களிடமே வருகிறது. இந்த ஸ்ரீ வெங்கடேஸ்வர லட்சுமி தீபத்தை பெற ஸ்கிரீனில் தெரியும் நம்பருக்கு உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
பொதுவா நாம எல்லாருமே பணக்காரனாகணும், வீடு வாசல் கார்னு சந்தோஷமா வாழ்றதுக்காக தினம் தினம் ரொம்ப கஷ்டப்பட்டு உழைக்கிறோம். பணத்தை எப்படி சம்பாதிக்கலான்னு அதற்கான பாதையில பயணிக்கிறோம். சிலர் வெற்றி பெறாங்க, பலர் தோல்வியை சந்திக்கிறாங்க. ஆனா ரெண்டு பேருடைய உழைப்புமே ஒண்ணுதான். ஆனா தோல்விக்கான காரணங்கள் தான் வேற. அது நேரம் சரியில்லாம இருக்கலாம், இல்ல கடவுளோட அருள் கிடைக்காம இருக்கலாம். கடவுளுடைய அருள் இருந்தாதான் வெற்றி பெற முடியும், அந்த வெற்றியை தக்க வச்சுக்கவும் முடியும். அப்படி கடவுளோட அருளை பெறுவதற்கும் நீங்க நினைச்ச வெற்றியை உங்க வாழ்க்கையில அடைகிறதுக்கும் ஒரு சக்தி வாய்ந்த அற்புதமான வழிதான் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா லக்ஷ்மி தீபம். இந்த ஸ்ரீ வெங்கடேஸ்வரா லக்ஷ்மி தீபத்துல உள்ள சுடரானது எதிர்மறை எண்ணங்களை எரிச்சு நேர்மறைன்னு சொல்லக்கூடிய பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கும். இந்த எனர்ஜி தான் நமக்கு வெற்றியை வாரி வாரி கொடுக்கும். அது மட்டும் இல்லாம கடன் பிரச்சனை, தொழில் பிரச்சனை, தொழில்ல ஏற்படக்கூடிய நஷ்டம், பண வரவு தடையா இருக்கிறது இப்படின்னு தினம் தினம் நாம சந்திக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்குமே ஸ்ரீ வெங்கடேஸ்வரா லக்ஷ்மி தீபம் துணையா இருக்கும்.
ஸ்ரீ வெங்கடேஸ்வர லட்சுமி தீபம் சாதாரணமாக உங்களிடம் வரவில்லை. சிறந்த ஆன்மீக குருக்களால் யாக வேள்விகள் செய்து யாகத்தின் முழு உருவமாகவும் ஸ்ரீ வெங்கடேஸ்வர லட்சுமியின் அம்சமாகவும் உங்களிடம் வருகிறது. ஸ்ரீ வெங்கடேஸ்வர லட்சுமி தீப ஒளியில் மகாலட்சுமி வாசம் செய்து நீங்கள் பட்ட கஷ்டங்கள், சங்கடங்கள், தீரா கடன், எதிரி தொல்லை, பொறாமை, பில்லி, சூன்யம், ஏவல் போன்ற எதிர்மறை சக்திகளை நீக்கி நிரந்தர பணவரவை தந்து நிம்மதியான வாழ்க்கை அமைய செய்யும். இவ்வளவு சக்தி வாய்ந்த ஸ்ரீ வெங்கடேஸ்வர லட்சுமி தீபத்தை பெற உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
பொதுவா நம்ம எல்லாருமே பணம் சம்பாதிக்கணும்னு நினைப்போம். பணம் அப்படின்னாலே முதல்ல வரக்கூடிய கடவுள் திருப்பதி ஸ்ரீ வெங்கடேஸ்வரா பெருமாள் தான். அதனாலதான் லட்சக்கணக்கான பக்தர்கள் தினம் தினம் பெருமாளை தரிசிக்க போறாங்க, பெருமாளுடைய அருளையும் பெறாங்க. இந்த வெங்கடேஸ்வரா பெருமாள் தான் தன்னை நாடி வரக்கூடிய பக்தர்களுக்கு செல்வத்தை வாரி வாரி வழங்கக்கூடியவர். இதற்கு காரணம் அவருடைய மார்புல குடியிருக்கிற மகாலட்சுமி தான். இப்படி நீங்க வேண்டிய வரத்தை தரக்கூடிய பெருமாளும் மகாலட்சுமியும் உங்களுடைய வீட்டுல குடிக்கொண்டா கஷ்டங்களே வராது, சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். அதற்காக வெங்கடேஸ்வரா பெருமாளினுடைய அருள் பெற்ற தீபம் தான் இந்த ஸ்ரீ வெங்கடேஸ்வரா லக்ஷ்மி தீபம். ஸ்ரீ வெங்கடேஸ்வரா லக்ஷ்மி தீபத்தை ஏத்தி வழிபடும் போது எல்லா துன்பங்களுமே நீங்கி கண்டிப்பா ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கை அமையும் அப்படிங்கிறது நமக்கு நம்பிக்கை ஏற்படுது.
உண்மைதாம்மா. அதுதாம்மா இந்த வெங்கடேஸ்வரா லக்ஷ்மி தீபத்தோடைய மகிமை. நீங்க பாருங்க, இந்த விளக்கை ஏற்றுவதன் மூலம் எத்தனையோ மக்கள் எத்தனையோ விதமான பிரச்சனைகள்ல இருப்பாங்க. நல்ல தொழில் பண்ணுவாங்க. தொழில் செய்திருக்கும் போது முடக்கம் ஏற்படும். அது எதனாலன்னு தெரியாது. நல்லா வேலைக்கு போவாங்க, அந்த வேலையில எதுவும் ஊர்ஜிதமான ஒரு விஷயம் கிடையாது. காரணம் என்னன்னா, அந்த வேலைக்கு போகும்போது அந்த வேலை கிடைக்குமா கிடைக்காதான்னு ஒரு அவநம்பிக்கை மனசுக்குள்ள இருக்கும். அந்த மாதிரி அவநம்பிக்கை, நல்ல பக்தி ஸ்ரத்தையோட எல்லா விதமான பூஜையும் பண்ணுவாங்க. தனக்கு கிடைக்கக்கூடிய நியாயமான விஷயம் கூட நமக்கு கிடைக்கலன்னு வருத்தப்படுவாங்க. இந்த கஷ்டங்கள்லாம் இருக்கிறதுக்கு என்ன காரணம்? உங்களை சுத்தி இருக்கக்கூடிய இருள் அரக்கன். இந்த இருள் அரக்கன் போகணும்னா உங்களை எத்தனையோ பேருக்கு வேலை கிடைக்காது. வேலைக்கு போனாலும் பணவரவு இருக்காது. பணவரவு வந்தாலும் சரியானபடிக்கு செலவாகாது. பணங்கள் சம்பாதிக்கிறது எல்லாமோ நல்லபடியா செலவு பண்ணணுங்கிறதுக்காக தான். ஆனா அது எந்த விதத்துல சம்பாதிச்சோம், எந்த விதத்துல செலவானதுன்றதுக்கு ஒரு காரணம் இருக்கு இல்லையா? நல்ல விதத்துல செலவாகணும். அதே போல சொத்துக்கள் பத்துக்கள்னு நிறைய வாங்கணுங்கிறது தான். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நமக்கு பரிபூர்ணமா கிடைக்கணும்னா நம்மளுடைய இந்த வெங்கடேஸ்வர லக்ஷ்மி தீபத்தை ஏற்றுங்க. எல்லா விதமான நலனும் பெற்று நலமோடு வாழுங்க.
நாங்கள் ரெண்டு பேரும் காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். வீட்டில் நிறைய எதிர்ப்புலாம் இருந்துச்சு. எங்கள் சொந்தக்காரங்களாம் இதுங்களாம் கல்யாணம் பண்ணிட்டு எங்கே போய் முன்னேற போதுங்க அப்படின்னு ரொம்ப கேவலமாக பேசினாங்க. கொஞ்ச நாள் நாங்கள் சந்தோஷமாக தான் வாழ்ந்துட்டு இருந்தோம். திடீர்னு இவருக்கு ஆஃபீஸ்லேருந்து இவர் வேலைக்கு வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. எங்களுக்கு ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சு. வேலை இல்லாதால இவர் வீட்டுக்கே வரதில்லை. நான் கால் பண்ணாலுமே இங்கே இருக்கேன் அங்கே இருக்கேன் வேலை தேடின்னு இருக்கேன்னு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அப்படியே அதை மீறி வீட்டுக்கு வந்தாலும் எப்போ பார்த்தாலும் என்கிட்ட சண்டை தான் போடுறாரு. நான் அன்பாக பேசினா கூட என்கிட்ட ஒரு வார்த்தை கூட பேசுறதே இல்லை. இதே மாதிரி தான் போயிட்டே இருந்துச்சு. ஒரு நாள் சண்டை ரொம்ப பெருசாயிடுச்சு. அப்போ தான் பக்கத்து வீட்டு அக்கா வந்துட்டு, என்னடி உங்கள் லைஃப் நல்லா தானே போயிருந்துச்சு, திடீர்னு என்ன இவ்வளோ சண்டை போடுறீங்க அப்படின்னு கேட்டார். இவருக்கு ஆஃபீஸில் வேலை போயிடுச்சுக்கா, ரொம்ப கஷ்டமாக போகுது அப்படின்னு சொன்னேன். அப்போ தான் அந்த அக்கா, ஒன்றும் கவலைப்படாதடி, எங்கள் வீட்டில் கூட இந்த மாதிரி தான் பிரச்சனையாக இருந்துச்சு. அப்போ தான் நான் ஸ்ரீ வெங்கடேஸ்வரர் லட்சுமி தீபத்தை எங்கள் வீட்டில் ஏற்றினேன். அதுலேருந்து எங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக பிரச்சனை இல்லாமல் போயிடுச்சு. நீயே வாங்கி அந்த தீபத்தை ஏற்றி பூஜை பண்ணு, உன்னோட லைஃபும் நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க சொன்னதை கேட்டு நானும் ஸ்ரீ வெங்கடேஸ்வரர் லட்சுமி தீபத்தை வாங்கி வீட்டில் விளக்கேற்ற ஆரம்பித்தேன். அது மட்டும் இல்லை, அதோட வந்த இந்த டாலரை போட்டு விட்டேன். தீபம் ஏற்றின ஒன் ஆர் டூ டேஸ்லேயே இவருக்கு பழைய ஆஃபீஸ்லேருந்து கால் வந்தது. நான் சொன்னேன், நம்பிக்கையோடு நீங்கள் ஜாப்புக்கு போயிட்டு வாங்க, நல்லது நடக்கும்னு. அவர் ஆஃபீஸுக்கு போன உடனே எனக்கு கால் பண்ணார். அந்த ஓனர் வந்துட்டு, உன்னை தெரியாமல் தப்பாக வேலையை விட்டு எடுத்துட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு, அதுவும் இல்லாமல் இவருக்கு இன்க்ரிமெண்ட்டோட வேலை கிடைச்சது. அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு ஃபினான்ஷியலாக இப்போ எந்த ப்ராப்ளமும் இல்லை. நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறோம். எங்கள் பேரண்ட்ஸுமே இப்போ எங்களை பார்த்து பெருமைப்பட்டு எங்ககிட்ட வந்து திரும்ப பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நானும் என் ஹஸ்பண்டும் என்னோடய ஃபேமிலியும் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு காரணமே இந்த ஸ்ரீ வெங்கடேஸ்வர லட்சுமி தீபம் மட்டும்தான்.
ஸ்ரீ வெங்கடேஸ்வரா லட்சுமி தீபம் உங்கள் வாழ்வில் பட்ட கஷ்டங்களை போக்குவது மட்டுமல்லாமல் அதனுடன் வரும் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா டாலரை நீங்கள் அணிவதால் எதிரிகளை நீக்கி செல்லும் இடமெல்லாம் வெற்றியை தந்து பண வரவை வாரி வாரி வழங்கும். இவ்வளவு அதிசக்தி வாய்ந்த ஸ்ரீ வெங்கடேஸ்வரா லட்சுமி தீபத்தை ஆர்டர் செய்ய ஸ்கிரீனில் தெரியும் நம்பருக்கு உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ வெங்கடேஸ்வரா லக்ஷ்மி தீபத்தை ஏற்றி வழிபட்டா வாழ்க்கையில என்ன மாதிரியான ஏற்றங்கள் வரும் அப்படிங்கிறத பத்தி சொன்னீங்க. வெங்கடேஸ்வரா லக்ஷ்மி தீபத்தோட சேர்ந்து வரக்கூடிய இந்த வெங்கடேஸ்வரா டாலரனுடைய தனிச்சிறப்பு பத்தி சொல்லுங்க சுவாமி.
இதுல முக்கியமா சொல்லணும்னா முத முதல்ல மஞ்சள் சேர்ந்த இந்த கயிறை கொடுத்துருக்கா. மஞ்சள் என்றாலே மங்களகரம் தான். மஞ்சள் எப்பயுமே வெற்றியை தரும். காலம் வரை எழுந்திருக்கிறச்ச இந்த மங்களகரமான கயிறை பார்க்கும் பொழுது மங்களம் ஏற்படும். அது தவிர மார்பில் இந்த டாலர் இருக்கும் பொழுது உங்களுக்கு பக்தியை கொடுக்கறதும் இல்லாம சகல விதமான தைரியத்தையும் கொடுக்கும், சகல விதமான ஐஸ்வர்யத்தை கொடுக்கும். இது உங்க கூட இருக்கிறதுக்கு பெருமாளே உங்க மார்பில் இருக்கிற மாதிரி ஐதீகம்மா.
ஸ்ரீ வெங்கடேஸ்வரா லட்சுமி தீபத்தை நீங்கள் ஒரு மண்டலம் வீட்டில் ஏற்றி வழிபட்டால் தீப ஒளியில் கெட்ட சக்திகள் நீங்குவது மட்டுமல்லாமல் தெய்வீக சக்தி நிறைந்து காணப்படும். நல்ல நேரமும் காலமும் உங்களை வந்து சேரும். எடுத்த காரியங்கள் வெற்றி மேல் வெற்றி தரும். தோஷங்களும் பாவங்களும் அகலும். சந்தோஷமான நிம்மதியான வாழ்வு அமையும். இவ்வளவு மிகுந்த சக்தி வாய்ந்த ஸ்ரீ வெங்கடேஸ்வரா லட்சுமி தீபத்தை உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
சுவாமி, வாழ்க்கையில நடக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள் நம்ம வெற்றி அடைகிறதுக்கு இதுக்கெல்லாமே வந்து நம்மளுடைய ஸ்ரீ வெங்கடேஸ்வரா லக்ஷ்மி தீபம் வந்து உதவும் அப்படிங்கிறத பத்தி பேசணும். இப்ப பல பேர் வந்து இந்த திருமணம் ஆகாம இருக்கிறவங்க, வரன் கிடைக்காம ரொம்ப நாள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் பரிகாரமா என்ன சொல்லுவாங்கன்னா கோவில்ல போய் விளக்கேத்துங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி கோவில்ல போய் விளக்கேற்றக்கூடிய அந்த பலனை நம்முடைய ஸ்ரீ வெங்கடேஸ்வரா லக்ஷ்மி தீபம் கொடுக்குமா?
ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், இந்த இருவருமேயே தன் பெருமாளை நினச்சிக்கிட்டு இந்த விளக்குல மஞ்சளையும் குங்குமத்தையும் சந்தனத்தையும் தடவி முடிஞ்சா அந்த பச்சை கற்பூரம் பச்சை கற்பூரத்தை நுனிய நுனிச்சிட்டு அந்த விளக்கோட திரியில போட்டுட்டு மனசார வேண்டிண்டு எனக்கு நல்ல கணவரா ஏற்படணும்னு பெண்ணும் எனக்கு நல்ல மங்கை வரணும்னு ஆணும் நினைச்சிட்டு ஏத்துனா நிச்சயமா அவர்களுக்குண்டான ரூபவதி குணவன் கண்டிப்பாக கிடைக்கும். இதுதான் வெங்கடேஸ்வர லக்ஷ்மி தீபத்தோடைய மகிமைமா.
என் பேர் மலர். எனக்கு கல்யாணம் ஆகி ரொம்ப வருஷமாக குழந்தையே இல்லை. நான் போகாத ஹாஸ்பிட்டலும் இல்லை, நான் வேண்டாத தெய்வமும் இல்லை. ஆனாலும் எனக்கு குழந்தையே இல்லை. அக்கம் பக்கத்தில் இருக்கவங்கெல்லாம் ஏன் உனக்கு குழந்தை இல்லையான்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. என் மாமியாரும் ஏன் உன்னால் ஒரு குழந்தை கூட பெற்று தர முடியாதான்னு என்கிட்ட சண்டை போடுறாங்க. இதனால எனக்கும் எங்கள் வீட்டுக்காருக்கும் சண்டை தான் வருது. எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே இருக்க பிரச்சனையால் எங்கள் ரெண்டு குடும்பத்துக்கும் சண்டை வர ஆரம்பிச்சிருச்சு. இதனால நானும் என் ஹஸ்பண்டும் பிரிகிற சூழ்நிலையே வந்துருச்சு. நான் கஷ்டப்படுறத பார்த்துட்டு எங்கள் அக்கா ஒரு யோசனை சொன்னாங்க.
அதுதான் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா லக்ஷ்மி தீபம். இதை டெய்லி வீட்டில் விளக்கு ஏற்றினா குழந்தை பாக்கியம் கிடைக்கும்னு சொன்னாங்க. ஸ்ரீ வெங்கடேஸ்வரா லக்ஷ்மி தீபத்தை டெய்லி என் வீட்டில் ஏற்ற ஆரம்பித்தேன். அதோட இந்த டாலரை நான் போட்டுக்கிட்டேன். அதனால என் குடும்பத்தில் நிறைய மாற்றம் ஏற்பட்டுச்சு. இப்போது நானும் கன்சீவாக இருக்கேன். அதுக்கு காரணம் ஸ்ரீ வெங்கடேஸ்வர லக்ஷ்மி தீபம் தான்.
ஸ்ரீ வெங்கடேஸ்வர லட்சுமி தீபம் செல்வங்களையும் பணவரவுகளையும் வாரி வாரி தரும் திருப்பதி வெங்கடேஸ்வரரின் பரிபூர்ண அருள் பெற்றதுதான் ஸ்ரீ வெங்கடேஸ்வர லட்சுமி தீபம். இந்த தீபத்தின் ஒளியானது உங்கள் வீட்டில் உள்ள தீய சக்திகளை போக்குவது மட்டுமல்லாமல் நீங்கள் பட்ட கஷ்டங்கள் அனைத்திற்கும் தீர்வாக உங்களிடமே வருகிறது. இந்த ஸ்ரீ வெங்கடேஸ்வர லட்சுமி தீபத்தை பெற ஸ்கிரீனில் தெரியும் நம்பருக்கு உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ வெங்கடேஸ்வரா லக்ஷ்மி தீபம் வந்து என்ன மாதிரியான முறையில பூஜிக்கப்பட்டு மக்களுக்கு கொடுக்கப்படுது, இதை பத்தி சொல்லுங்க சுவாமி.
இந்த வெங்கடேஸ்வரா லக்ஷ்மி தீபம் நாற்பத்தெட்டு நாள் சுவாமி கிட்டக்க வைத்து பூஜை பண்ணி ஒவ்வொரு நாளுமே யாக வேள்விகள், சாதாரணமாக யாக வேள்விகள் நடத்தும் பொழுது நம்ம ஹோமகுண்டத்தில் விரட்டி சரா நூற்றி எட்டு மூலிகைகள், அதுக்கப்புறமா வெண்கடுகு, நாயுருவி, அதனைத் தொடர்ந்து கற்பூரம், மஞ்சள், சர்க்கரை பொங்கல் இப்படின்னு ஹோமத்தில் சேர்த்து ஒவ்வொரு நாளும் அந்த ஹோமத்தோடைய ஜுவாலை இந்த விளக்கு மேலே படுவது போல வைத்து சுவாமி கிட்ட பூஜை பண்ணி அத்தனை விதமான ஐஸ்வர்யங்களையும் போர்க்க வல்லது அப்படின்னு சொல்லி மனசுல சங்கல்பம் பண்ணிட்டு ஒவ்வொரு நாளுமே இந்த யாகத்துல உருவேத்தி தான் ஹோமத்தை பண்றோம். அந்த ஹோமத்தோடைய முக்கியத்துவமே, அதோடைய முழு பலனே இந்த தீபத்தோடைய பிரதிபலன். இதை ஏற்றும் பொழுது நம்ம எந்தெந்த விதத்தில் அந்த ஹோமத்தில் ஜுவாலையில நெய்யை விட்டோமோ அந்த நெய்யை விட்ட ஜுவாலைகள், அந்த ஜுவாலையோடைய புகைகள் இதெல்லாம் அந்த விளக்குல படிந்து உங்க வீட்டுக்கு வரும் பொழுது எல்லா விதமான ஐஸ்வர்யத்தையும் கொடுக்கும்.
என் பேர் குமுதா. என் ஹஸ்பண்ட் கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸில் பில்டராக பதினஞ்சு வருஷமாக சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்துகிட்ருக்காரு. எங்கள் ஊர்லேயே கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் பில்டர்னு கேட்டிங்கன்னா என் ஹஸ்பண்டை தான் சொல்லுவாங்க. ஆனால் ரீசெண்டாக எடுத்த ஒரு சைட்டில் நிறைய பிரச்சனைகள் வர ஆரம்பிச்சிச்சு. அதில் நிறைய வில்லங்கமும் வர ஆரம்பிச்சிது. அதனால் என் ஹஸ்பண்ட் ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளானார். இந்த மாதிரி சூழ்நிலையில தான் நான் டிவியில் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா லக்ஷ்மி தீபத்தை பற்றி சொன்னாங்க. அதில் தீப ஒளியில் உங்களோட பிரச்சனைகள்லாம் தீரும்னு சொன்னாங்க. இந்த தீபத்தினால என்னோட பிரச்சனைகள்லாம் தீரும்னு நம்பி நான் இந்த வெங்கடேஸ்வரா லக்ஷ்மி தீபத்தை வாங்கினேன். இந்த தீபத்தை வாங்கி எங்கள் பூஜை அறையில் வச்சு நாங்கள் விளக்கேற்றுனது உடனேவே எங்கள் வீட்டில் இருந்த இருளெல்லாம் மறைஞ்ச மாதிரி ஒரு மன மகிழ்ச்சி ஏற்பட்டது. அந்த வெங்கடேஸ்வரரே எங்கள் வீட்டுக்கு வந்த மாதிரி ஒரு சந்தோஷம் கிடைச்சிது. இந்த தீபத்தை ஏற்ற ஆரம்பிச்சதுலேருந்து எங்கள் குடும்பத்தில் இருந்த எல்லா பிரச்சனைகளும் தீர ஆரம்பிச்சது. இந்த தீபத்தை ஏற்ற ஆரம்பிச்சது மட்டும் இல்லாமல் அதோடு வந்த இந்த லக்ஷ்மி டாலரையும் போட்டுக்கிட்டேன். இதை போட்டுக்கிட்டதுனால ரொம்ப மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும். எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும். இப்போ நாங்கள் பணம், காசு, பேர், புகழோட சந்தோஷமா இருக்கோம்னா அதுக்கு ஸ்ரீ வெங்கடேஸ்வரா அருள் பெற்ற வெங்கடேஸ்வரா லக்ஷ்மி தீபம் தான்.
ஸ்ரீ வெங்கடேஸ்வரா லட்சுமி தீபம் சாதாரணமாக உங்களிடம் வரவில்லை. சிறந்த ஆன்மீக குருக்களால் யாக வேள்விகள் செய்து யாகத்தின் முழு உருவமாகவும் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா லட்சுமியின் அம்சமாகவும் உங்களிடம் வருகிறது. ஸ்ரீ வெங்கடேஸ்வரா லட்சுமி தீப ஒளியில் மகாலட்சுமி வாசம் செய்து நீங்கள் பட்ட கஷ்டங்கள், சங்கடங்கள், தீரா கடன், எதிரி தொல்லை, பொறாமை, பில்லி, சூன்யம், ஏவல் போன்ற எதிர்மறை சக்திகளை நீக்கி நிரந்தர பணவரவை தந்து நிம்மதியான வாழ்க்கை அமைய செய்யும். இவ்வளவு சக்தி வாய்ந்த ஸ்ரீ வெங்கடேஸ்வரா லட்சுமி தீபத்தை பெற உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
கண்டிப்பா சுவாமி, ஸ்ரீ வெங்கடேஸ்வரா லக்ஷ்மி தீபம் இவ்வளவு பிரச்சனைகளுக்கு வந்து ஒரு தீர்வா இருக்கு அப்படின்னா அதுக்கு பின்னாடி இவ்வளவு யாகங்கள் பூஜைகள் இருக்கிறது தான் காரணம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியுது. இவ்வளவு நேரம் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா லக்ஷ்மி தீபத்தினுடைய சிறப்புகள் என்ன, மகிமைகள் என்ன, அது எப்படி பூஜிக்கப்படுது, எப்படி பயன்படுத்தணும், யாரெல்லாம் பயன்படுத்தணும் அப்படிங்கிறத பத்தி ரொம்ப தெளிவா சொன்னீங்க. நன்றி சுவாமிஜி.
இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற நீங்களும் நம்முடைய ஸ்ரீ வெங்கடேஸ்வர லக்ஷ்மி தீபத்தை ஏற்றி கடன் பிரச்சனைகள், தொழில பிரச்சனைகள், உற்சாகமின்மை, தூக்கமின்மை, எத்தனையோ விதமான காரிய தடைகள், சம்பத்து தடைகள், கல்யாண பிரச்சனைகள், தாமச தோஷம், எத்தனையோ விதமான பில்லி சூன்யம் இதெல்லாம் நீங்கி எல்லா விதமான சௌபாக்கியம் படைச்சு திருப்பதி ஏழுமலையானுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தை பெற்று சகல சௌபாக்கியத்தோட வாழணும்னு மனதார பிரார்த்திக்கிறேன்.
ஸ்ரீ வெங்கடேஸ்வரா லட்சுமி தீபம் செல்வங்களையும் பணவரவுகளையும் வாரி வாரி தரும் திருப்பதி வெங்கடேஸ்வரரின் பரிபூர்ண அருள் பெற்றதுதான் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா லட்சுமி தீபம். இந்த தீபத்தின் ஒளியானது உங்கள் வீட்டில் உள்ள தீய சக்திகளை போக்குவது மட்டுமல்லாமல் நீங்கள் பட்ட கஷ்டங்கள் அனைத்திற்கும் தீர்வாக உங்களிடமே வருகிறது. இந்த ஸ்ரீ வெங்கடேஸ்வரா லட்சுமி தீபத்தை பெற ஸ்கிரீனில் தெரியும் நம்பருக்கு உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
இவ்வளவு சக்தி வாய்ந்த ஸ்ரீ வெங்கடேஸ்வரா லக்ஷ்மி தீபத்தை நீங்க உங்க வீட்டுல ஏற்றி வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும், அதாவது உங்களுடைய உடல்நிலை சார்ந்த பிரச்சனைகளா இருக்கட்டும், குடும்ப பிரச்சனை, தொழில் பிரச்சனை, கடன் சார்ந்த பிரச்சனைகளா இருக்கட்டும், வேலை இல்லாம இருக்கிறது, குழந்தையின்மை, அதுக்கப்புறமா திருமணம் தடைப்பட்டு போறது, பணம் வர்றதுல ஏற்படக்கூடிய தடை, பில்லி சூனியம் தோஷம், இந்த மாதிரியான எதிர்மறையான எல்லா பிரச்சனைகளுமே நீங்கி வெங்கடேஸ்வர பெருமாள் மற்றும் மகாலட்சுமியுடைய அருள் கிடைக்கப்பெற்று எப்பவுமே உங்களுடைய வாழ்க்கை செல்வ செழிப்போட வளமா இருக்கும். இவ்வளவு சக்தி வாய்ந்த ஸ்ரீ வெங்கடேஸ்வர லட்சுமி தீபத்தை உடனே பெற ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்க.
ஸ்ரீ வெங்கடேஸ்வரா லட்சுமி தீபம் சாதாரணமாக உங்களிடம் வரவில்லை. சிறந்த ஆன்மீக குருக்களால் யாக வேள்விகள் செய்து யாகத்தின் முழு உருவமாகவும் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா லட்சுமியின் அம்சமாகவும் உங்களிடம் வருகிறது. ஸ்ரீ வெங்கடேஸ்வரா லட்சுமி தீப ஒளியில் மகாலட்சுமி வாசம் செய்து நீங்கள் பட்ட கஷ்டங்கள், சங்கடங்கள், தீரா கடன், எதிரி தொல்லை, பொறாமை, பில்லி, சூன்யம், ஏவல் போன்ற எதிர்மறை சக்திகளை நீக்கி நிரந்தர பணவரவை தந்து நிம்மதியான வாழ்க்கை அமைய செய்யும். இவ்வளவு சக்தி வாய்ந்த ஸ்ரீ வெங்கடேஸ்வரா லட்சுமி தீபத்தை பெற உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.